அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி மொட்டுக்கள், நாளைக்கு பூக்க வேண்டிய மொட்டுக்கள் மட்டும் இப்போ வீடியோஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். நம்ம தோட்டத்தில் என்னென்ன மொட்டுக்கள் இருக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். அப்படியே பந்து மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லேயும் மொட்டுக்கள், முல்லை மொட்டுக்கள். ஒவ்வொரு செடியிலையும் எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்னு பார்ப்போம். செம்பருத்தி பூ 1, 2, 3. ஃபுல்லாக மாவு பூச்சி எல்லாத்துலேயும் இருக்குது. இப்போ மாவு பூச்சி க்ளீன் பண்ணுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு போகலாம். 3, 4 மொட்டுக்கள் ஒரு செடியில். இது ஒரு செம்பருத்தி பூச்சி. சரி, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஒரு செடியில் நாளைக்கு மலர்றதுக்கு 9. அடுத்து செம்பருத்தி செடி இது. ஒரே இடத்துல 3 மொட்டுக்கள் இருக்காங்க. அப்படியே லைனாக 3 மொட்டுக்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இந்த செடியில் 8 மொட்டுக்கள் இருக்காங்க நாளைக்கு பூக்கிற. 1, 2, 3, 4. 1, 2, 3, 4, 5, 6. 1, 2.